இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நம்மை மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அதே போலத்தான் மற்றவர்களையும் நாம் மதிக்க வேண்டும். நாம் எளிதில் யாருக்கும் மதிப்பு கொடுப்பதில்லை என்பதுதான் உண்மை. ஆள் பார்த்து, நிறம் பார்த்து, தகுதி பார்த்து தான் மற்றவர்களை மதிக்கிறோம். இதனை நம்மில் யாராலும் மறுக்க முடியாது. அதே போல மதிப்பை எதிர்பார்க்காதவர்கள் என்று யாரும் இருக்க முடியாது. ஆக மதிப்பு என்பது அனைவருக்கும் உரியது. இன்று ஏழைகளை பற்றி பேசுவது ஒரு நாகரிகமாக போய்விட்டது. ஆனால் அவர்களை பற்றி அறிவதும் அவர்களை நேசிப்பதும் அவர்களுக்கு தொண்டாற்றுவதும் வேறான ஒன்று. மனித சமுதாயம் ஏழைகளுக்கு இழைக்கும் மாபெரும் பாவம் அவர்களுக்கு உரிய மனித மகத்துவத்தை மறப்பதும் மதியாது இருப்பதுமாகும். இதற்கு என்ன காரணம் என்றால், மனிதனை அவனது அகத்தை வைத்து அளக்காது மதியாது அவன் உடைமைகளை வைத்து கணிப்பதே என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. அதனால்தான் ஏழ்மை இந்த மண்ணில் இன்னும் கடலாக பரந்து விரிந்து கிடக்கிறது. ஏழைகள் நாடுவது உணவோ பணமோ அல்ல, மாறாக அதற்கு மேல் அவர்கள் தேடுவது நம் உதவும் கரங்களையும் நமது அன்பு நெஞ்சங்களையும் தான் என்பதை நம் மனதில் பதிப்போம். நாம் அன்றாடம் பல நபர்களை சந்திக்கிறோம். நாம் சந்திக்கும் நபர்கள் பணக்காரர்களாக இருக்கலாம் அல்லது ஏழைகளாகவும் இருக்கலாம். அவர்கள் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அப்படியே அவர்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். நம்மை படைத்த கடவுளின் பார்வையில் நாம் அனைவருமே மனிதர்கள்தான். அதனை ஒருபோதும் நாம் மறந்துவிடக்கூடாது. பல சமயங்களில் நம்மை விட வசதி குறைந்தவர்களை தரம் தாழ்ந்தவர்களாக பார்க்க நம்மை பழக்கப்படுத்தி விட்டோம் என்பதுதான் உண்மை. சொல்லப்போனால் ஏழைகள் பணக்காரர்களை விட அன்பிலும் கருணையிலும் பணக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவோ நல்லவர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள், எவ்வளவோ சிறந்தவர்கள். அவர்கள் நமக்கு எத்தனையோ அழகிய பொருட்களை, உண்மைகளை கற்பிக்கக்கூடியவர்கள். எனவே நாம் ஏழைகளை அரவணைத்து அன்பை காட்டி பராமரித்து காக்க வேண்டும் என்ற சிந்தனையை நமதாக்க முயல்வோம்.
நாம் வறியவர்களை குறை கூறாமல் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நம் சிந்தையில் இருத்துவோம். கருணை, அன்பு, உதவி இவையே நம்முடைய உண்மையான செல்வம் என்பதை உணர்ந்தவர்களாய் வாழ்வோம். ஒரு பெரிய நகரத்தில் விக்ரம் என்ற இளைஞன் இருந்தான். அவன் ஒரு ஐடி நிறுவனத்தில் நல்ல வேலை பார்த்து பெரிய சம்பளம் பெற்றுக் கொண்டிருந்தான். அவன் எப்போதும் அழகிய உடையுடனும் கையில் விலை உயர்ந்த மொபைலுடனும் இருந்தான். விக்ரம் மிகவும் புத்திசாலி. ஆனால் அவனிடம் ஒரு குறை இருந்தது. அவன் வறியவர்களை பார்த்தால் வெறுத்து ஒதுக்கி விடுவான். இவர்கள் ஏன் வேலை பார்க்காமல் சோம்பேறிகளாக சாலையில் நிற்கிறார்கள், எப்போதும் யாசித்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்று அவன் சிந்திப்பான். அவனுக்கு தினமும் அலுவலகத்துக்கு செல்லும் வழியில் ஒரு மூதாட்டி கையில் பாத்திரம் ஏந்தி அமர்ந்திருப்பாள். விக்ரம் அவளை ஒருபோதும் நேராக பார்த்ததில்லை. சில சமயம் வெறுப்புடன் தனது பார்வையை திருப்பிக் கொண்டு விடுவான். ஒரு நாள் மாலை விக்ரம் அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தபோது கடுமையான மழை பெய்தது. கையில் குடையில்லாமல் அவன் நனைந்தபடியே ஓடிக்கொண்டிருந்தான். அப்போது அவன் வழியில் வழுக்கி விழுந்து விட்டான். கையில் இருந்த லேப்டாப்பை கீழே விழுந்து விட்டது. அவன் முழங்கால் காயமடைந்தது. அப்போது யாரும் நின்று அவனுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. எல்லோரும் தங்கள் குடையை பிடித்தபடி விரைவாகச் சென்று விட்டார்கள். ஆனால் அந்த மூதாட்டிதான் அவனிடம் வந்து அவனை எழுந்திருக்கச் செய்தாள். அவள் தனது பழைய துணியை எடுத்து அவன் காயத்தில் கட்டிவிட்டாள். மகனே, நிதானமாக போ, இப்படி மழையில் ஓடாதே என்று அன்புடன் கூறினாள். அந்த சமயம் விக்ரமின் கண்கள் கலங்கிப் போயின. இந்த மூதாட்டியை நான் எப்போதும் வெறுப்புடன் பார்த்தேன். ஆனால் இன்று அவள்தான் எனக்கு உதவி செய்கிறாள் என்று நினைத்தான். அடுத்த நாள் விக்ரம் அந்த மூதாட்டியிடம் சென்று பேசினான். அவளிடம், அம்மா, நீ ஏன் சாலையில் அமர்ந்து யாசிக்கிறாய்? உனக்கு குடும்பம் இல்லையா என்றான். மூதாட்டி கண்களில் கண்ணீருடன், எனக்கு கணவன் இருந்தார். ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார். எனக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அவர்களும் நோயால் பாதிக்கப்பட்டு இறந்து போய்விட்டார்கள். வேலை செய்வதற்கான உடல் வலிமை இல்லாமல் போனதால் பசியால் வாடும்போது யாசிக்கத் தொடங்கினேன். நான் விரும்பி யாசிக்கவில்லை மகனே என்றார். அந்த வார்த்தைகள் விக்ரமின் இதயத்தை குத்தின. அவன் மனதில் அவ்வளவு நாள் இருந்த அகந்தை சுக்குநூறாக உடைந்து போனது.
அந்த நாளிலிருந்து விக்ரம் தினமும் அந்த மூதாட்டிக்காக உணவு கொண்டு வந்து கொடுத்தான். அவள் சாலையில் அமர வேண்டியதில்லை என்பதற்காக அவளுக்கான ஒரு சிறிய அறையை வாடகைக்கு எடுத்து கொடுத்தான். பின்னர் தனது சம்பளத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி வறியவர்களுக்கு உணவு வழங்கும் ஒரு அமைப்பை தொடங்கினான். நாமும் ஏழைகளை பற்றிய நமது தாழ்வான எண்ணங்களை களைய முற்படுவோம். அதுவே அவர்களை வாழ வைக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நமது அணுகுமுறை மற்றவர்களிடத்தில் எப்படி இருந்தது என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இறைவனோடு உரையாட இன்று நீங்கள் நேரம் ஒதுக்கினீர்களா?
நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
இன்று நீங்கள் உங்கள் அருகில் இருப்போரை அன்பு செய்ய மறுத்தீர்களா?
உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றிக் கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள்.
இன்று நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்ந்தீர்களா?
மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்.
இன்று நீங்கள் செய்வது தீயது என தெரிந்தும் அதனை செய்ய ஆவல் கொண்டீர்களா?
நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக. நாம் தளர்ச்சி அடையாதிருந்தால் தக்க காலத்தில் அறுவடை செய்வோம்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் கோபத்தோடு நடந்து கொண்டீர்களா?
முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீ எமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவேன். என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமில்லை.
உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் நூற்றி முப்பது, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு மற்றும் ஏழு முதல் எட்டு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் ஓர் ஊருக்கு சென்றார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே.
மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டாள். அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் வாழ்வோரின் கடவுளாகிய நம் ஆண்டவரை முழுமையான உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ளவும் அவரின் பணிகளை இனிதே ஆற்றிடவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலரின் பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் ஏழு புனித ஜெபமாலை அன்னை திருவிழா. தொடக்க கால திருச்சபையில் ஒவ்வொரு துறவியும் இறந்த துறவிக்காக நூற்று ஐம்பது திருப்பாடல்களை ஜெபிக்கின்ற வழக்கமும், ஒவ்வொரு நாளும் ஐம்பது முறை கர்த்தர் கற்பித்த ஜெபத்தினை ஜெபிக்கும் பக்தி முயற்சியும் இருந்திருக்கிறது. புனித மரியன்னையின் பக்தி படிப்படியாக வளர்ந்து வந்த தொடக்க காலத்தில் அன்னையினை போற்றி வாழ்த்துவதற்கு புனித கபிரியேல் வானதூதர் உரைத்த மங்கள வார்த்தையோடு நமது பாவங்களுக்காக மன்றாடும்படியாக அன்னையிடம் ஜெபித்திருக்கின்றனர். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிலவிய ஆல்பிஜென்சிய தப்பறை கொள்கையினை கடுமையாக மறுத்த திருத்தந்தை மூன்றாம் இன்னசென்ட் இந்த தப்பறைக்கு எதிராக பேச புனித சாமிநாதரை நியமனம் செய்தார். புனித சாமிநாதரின் கருத்துக்களை அக்கால கத்தோலிக்க மக்களும் சில குருக்களும் ஏற்காத காரணத்தினால் மனவேதனையடைந்த சாமிநாதர் மனவருத்தத்தோடு ஜெபிக்க புனித மரியன்னை காட்சி அளித்து ஜெபமாலை ஜெபித்து ஒப்புக் கொடுக்கும்படி கூறினார்.
கிபி ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து ஓராம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் இடையே நடைபெற்ற போரின் போதும், கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்றாம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கும் துருக்கியர்களுக்கும் இடையே நடைபெற்ற போரின் போதும் கிறிஸ்தவர்களின் வெற்றிக்காக மக்களும் குருக்களும் ஜெபமாலை ஜெபித்து மரியன்னைக்கு ஒப்புக் கொடுக்க இவ்விரண்டு போரிலும் கிறிஸ்தவர்களுக்கு வெற்றி கிடைத்தது. ஜெபமாலையின் திருத்தந்தை என்றழைக்கப்படுகிற திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர் ஜெபமாலை பக்தி முயற்சியில் நாம் பங்கேற்கும் போது மரியன்னையின் அரவணைப்பில் நாம் இருக்கிறோம் என்றும், இந்த பக்தி முயற்சி ஞான வாழ்வின் தொடக்கமாக இருக்கிறது என்றும் பதிவு செய்கிறார். புனித ஜெபமாலை அன்னையின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது குடும்பங்களில் அனுதினமும் குடும்ப ஜெபமாலை செய்து நமது மன்றாட்டுக்களை அன்னையின் திருப்பாதத்தில் வைத்து ஜெபிப்போம்.
நாளைய திருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் நம்மோடு வாழும் சக மனிதர்களுக்கு நல்ல குணங்களை கற்றுக் கொடுப்போம்.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கடவுளினுடைய அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைத்து வாழ்கின்ற நாம் அவருக்கு நன்றி சொல்வோம், அவரை போற்றி புகழ்வோம். இன்றைய தினத்திலே நாம் சிறப்பாக நமது தமிழக ஆயர் பெருமக்களுக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இந்த தமிழக திருச்சபை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது ஆயர் பெருமக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களுக்கு நல்ல உடல் சுகத்தை கொடுத்தருளும். அவர்கள் எடுத்து நிறைவேற்றுகின்ற ஒவ்வொரு திட்டத்தையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்கள் செல்கின்ற பாதைகளெல்லாம் நீர் பராமரிப்பை நீர் கொடுத்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உமது ஆசீர்வாதத்தை, ஆவியாருடைய கனிகளை, கொடைகளை நீர் அவர்களுக்கு நிறைவாக கொடுத்து அவர்கள் செல்லுகின்ற பாதைகளெல்லாம், செய்கின்ற செயல்களிலெல்லாம் ஆண்டவரை நீர் அவர்களுக்கு துணை நிற்கும்படியாக உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது ஆயர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் வாழும் அரசியே வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயமாகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.